கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக பொறுப்பாளர் கே.ஆர். சின்னராஜுக்கு ஒன்றிய நிர்வாகிகள் வரவேற்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு தேமுதிக மாவட்ட புதிய பொறுப்பாளர் கே.ஆர். சின்னராஜ் போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை ஒன்றிய நிர்வாகிகளை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்று ஒன்றிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி கட்சி வளர்ச்சி குறித்தும் கருத்து வேறுபாடு இன்றி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் கிழக்கு டி. சந்திரசேகர், மேற்கு ஆர். விவேகானந்தன் ஆகியோர் மாவட்ட பொறுப்பாளர் கே.ஆர். சின்னராஜுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் ஜே.பி. அப்பா பிள்ளை, மாவட்ட துணை செயலாளர் எல். முருகன் ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல் பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பழனி, ஊத்தங்கரை ஒன்றிய கழக செயலாளர் மாதேஸ், கதிர்வேல், ஊத்தங்கரை பேரூராட்சித்துறை பொதுக்குழு உறுப்பினர் வேலு ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் மகேந்திரன், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜமுனா விமலேசன், முன்னாள் அவைத்தலைவர் சின்னசாமி, ஊராட்சி செயலாளர் தங்கவேல் மற்றும் எஸ். கோவிந்தராஜ் பிரபு, காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் வல்லரசு, ஒன்றிய நிர்வாகி அன்பு, ஜெகதீசன், சண்முகம், மத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அன்பு, அகமது பாஷா, சக்திவேல், முருகன், 108 பாபு உள்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.